வணக்கம். Viduthalai Rajendran. உணவுப் பொருள் கடத்தல் பிரிவுக்கு இன்ஸ்பெக்டர்களாக செயல்படுவதற்கு பெண்களுக்கு தகுதி இல்லை என்று தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது. இந்த சமாதானத்தை உயர்நீதிமன்றம் ஏற்க மறுத்துவிட்டது. ஆயுதப்படையில் பெண்கள் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றும் போது உணவு கடத்தல் பிரிவில் மட்டும் பணியாற்ற முடியாதா என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு முதலே தமிழ்நாட்டில் உணவு கடத்தல் பிரிவுக்கு பெண்கள் இன்ஸ்பெக்டர்களாக நியமிக்கப்படுவது இல்லை என்று தமிழக அரசு கூறியிருக்கிற கருத்து நிச்சயமாக பெண்களுக்கு எதிரான ஒரு பாகுபாடே ஆகும். இதேபோல் இந்து அறநிலையத்துறையில் நிர்வாகிகளாக பணியாற்றுகின்ற உரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. பெரியார் திராவிடர் கழகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அன்று வழக்கு தொடர்ந்து பெண்களுக்கான அந்த உரிமையை பெற்றுத் தந்ததை நாம் நினைவூட்ட விரும்புகிறோம். சென்னையில் வெள்ளப்பெருக்கு நடந்த காலத்தில் பெண் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் செய்த மகத்தான சாதனைகளையும், ரூபாய் நோட்டுகள் தேர்தல் நேரத்தில் கடத்தப்பட்ட போது அதை பிடிப்பதில் தீரமுடன் பெண் அதிகாரிகள் செயல்பட்டதையும் தமிழ்நாடு கண்டிருக்கிறது. ஆண் அதிகாரிகளை விட பெண் அதிகாரிகள் நேர்மையாக சாதனைகளை படைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் உணவு கட்டுப்பாட்டு துறையில் மட்டும் பெண்களை புறக்கணிப்பதில் எந்த நியாயமும் இல்லை. இது நிச்சயமாக பெண்களுக்கு எதிரான பாகுபாடுதான். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.